ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 191வது தலைப்பு, அன்னரசத்தில் திவ்யரசம் தொடர்ச்சி. பிராணாகுதி என்று வேதமந்திர அதிகாரமுள்ள எல்லோரும் சாப்பிடுவதற்கு முந்தி அன்னத்தை சுற்றியும் அதன் மேலேயும் தீர்த்தத்தை தெளித்து வியாகிருதிகளாலும் காயத்ரியாலும் அதை சுத்தி செய்த பிறகு இந்த பஞ்ச பிராணன்களுக்குத்தான் ஆகுதி பண்ணுகிறார்கள். வெளியிலே அக்னி மூட்டி ஹவிஸை ஆகுதி கொடுப்பது மாதிரி சாப்பிடுவதையும் உள்ளே இருக்கிற அக்னிக்கு ஒரு குட்டி யஜ்ஞமாகவே வேதம் கொடுத்திருக்கிறது. நமக்கு உள்ளே இருக்கிற ஈஸ்வர சக்திதான் இந்த வேளை இந்த ஆகாரம் நமக்கு லபிக்கும்படியாக அனுக்கிரகம் பண்ணியிருக்கிறது என்ற நினைப்போடு இது நம் உடம்பில் ஒட்டும்படியாகவும் சித்தத்தை சுத்தம் பண்ணும்படியாகவும் அதுதான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திக்கணும் என்பதே தாத்பரியம். நைவேத்தியமாவது ஈஸ்வரனுக்கு, அந்த அன்னமும் ஈஸ்வரன்தான், அது விழும் அக்னியும் அவனே. இந்த ஆகுதி பண்ணுகிறானே, அதாவது சாப்பிடுகிறானே, இவனும் ஈஸ்வரன்தான். இதனால் அடைகிற லட்சியமும் அவனேதான். பிரம்மார்ப்பணம் பிரம்மஹவிஹி பிரம்மாக்னௌ பிரம்மனாஹுதம் பிரம்மைவ தேன கந்தவ்யம் என்று சாப்பாட்டு விஷயத்தை பூரா பூரா திவ்ய ரசத்தில் கரைத்துவிட வேண்டும். தானே சமைத்து கொள்வது என்கிற போது வேலையை குறைத்து கொள்ள வேண்டும் என்று இருக்குமாதலால் பல தினசு வியஞ்சனங்களை பண்ணிக்கொள்ள தோன்றாது. அதாவது நாக்கு ருசிக்காக அமித போஜனம் பண்ணி சித்த சுத்தியை கெடுத்து கொள்ளாமல் இருப்போம். பகவத் சம்பந்தப்படுத்தி நாமாவோடு சமைப்பது, நிவேதனம் பண்ணுவது என்கிற போது மாம்சாதிகளையும் மற்ற ராஜச தாமச ஆகாராதிகளையும் பண்ணவே தோன்றாது. அதாவது தன்னால் வெஜிடேரியனிசமும் இதில் வந்துவிடும். அந்நிய பதார்த்தங்கள் பக்குவமாவதற்கு நிறைய டைம் பிடிக்குமாதலாலும் தானே சமைத்து கொள்கிறவனுக்கு அது வேண்டாமென்று தோன்றிவிடும். தர்மசாஸ்திரத்தில் அஹிம்சை சொல்லியிருக்கிறது, யோக சாஸ்திரத்திலும் அதையே சொல்லியிருக்கிறது என்பதற்காகவெல்லாம் கூட அதை பின்பற்ற முடியாவிட்டாலும் தனக்கு டைம் சேவாகிறதே, வேலை சேவாகிறதே என்பதாலேயே ஸ்வயம்பாக நியமத்தில் வெஜிடேரியனிசம் அனுஷ்டானத்துக்கு வந்துவிடும்.
எப்படி வந்தால் என்ன? அப்புறம் இதுவே தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற புண்ணியத்தையும் யோக சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற சித்த சுத்தியையும் கொடுத்துவிடும். ஆகார தினுசுகள் ஸ்வயம்பாகத்தில் குறைந்து விடுகின்றன என்பதாலேயே செலவும் குறைந்துவிடும். அதாவது எக்கானமிக்கு எக்கானமி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.